செந்தில் பாலாஜி சொல்றார், யார் வந்தாலும் யார் எதிர்த்தாலும் நாங்க தான் ஜெயிப்போம். ஏனென்றால் எங்களுக்கு 200, உங்களுக்கு தான் 200ன்னா ரொம்ப பழக்கமான ஒன்று தான். அது மாதிரி 400, 200, 300லாம் உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒன்று தான். அதனால மில்லின்றது மட்டும் நான் சேர்க்கல, அவ்வளவுதான். அதனால செந்தில் பாலாஜிக்கு 100, 200லாம் ரொம்ப பழக்கம்தான். ஆனால் அதனால தான் நீங்கள் தோக்க போறீங்க. பெறுவோம் 200, படைப்போம் வரலாறு இல்லை. இந்த 200, 300 எம்எல்ல தான் நீங்கள் தோக்க போகிறீங்க. அதனால நீங்கள் வரலாறுலாம் படைக்க முடியாது. தம்பி உதயநிதி செங்கல்ல தூக்கிட்டு போன எலெக்ஷனில் திரிஞ்சார். நீங்கள் செங்கல்ல தூக்கிட்டு திரிங்க, நாங்கள் செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவோம். உங்கள் செங்கல் உங்களுக்கு வச்சுக்கோங்க, செங்கோல் எங்களுக்கு வச்சுக்கிறோம். இனிமேல் செங்கலெல்லாம் யாரும் பிடுங்க முடியாது. ஏன்னா மதுரை எய்ம்ஸ் நிறைவடையும் நிலையில் இருக்கிறது. இன்னைக்கு வர்றம்போது தான் படித்தேன், 127.5 கோடி ரூபாய் உள்ளாட்சி காலுக்காக மத்திய அரசு ஒதுக்கிறதுக்கு. இங்கே பல பஞ்சாயத்து தேர்தல் நடைபெறாமல் இருக்கிறது. ஆக பஞ்சாயத்துகளின் உரிமையை பெற்றுத்தாருங்க, அப்புறம் மாநில உரிமையை பற்றி பேசலாம். இதுதான் எனது கருத்து.
அக்கா, இப்போ EPS கூட சரண் அடைஞ்சிட்டாரு. EPS Amitshah கூட வந்து EPS சரண் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சிஎம்.
நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ்ல இவர் சரண் அடைஞ்சிருக்காரா? 23 வயதில் நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன் அப்படின்னு சொல்றாரு. யார் கூட கூட்டணி வச்சிருக்கீங்க? அப்ப நான் கேட்கிறேன், காங்கிரஸ்ல சரண் அடைஞ்சிருக்கீங்களா? அது மாதிரி கச்சத்தீவை எப்ப கொடுத்தீங்க? உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்த உடனே சரணடைந்து நம்ம பகுதியில ஒரு பகுதியை தூக்கி கொடுத்தீங்க. இன்னைக்கு கூட மீனவர் பிரச்சனை அதனால தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால நேற்றைய தினம் நான் பார்க்குற இந்த முப்பெரு விழால ஒரு பதற்றம் தெரிகிறது. நான் இன்னொன்று கூட ஒரு தம்பி பையன்கிட்ட ஃப்ளைட்டில் வந்தாரு, அக்கா யார் எதிர்த்து வந்தாலும்னா சிஎம் 30 நிமிஷம் 35 நிமிஷம் பேசினாரு, எங்களை பற்றி ஏன் பேசலன்னு கேட்டார். நீ எந்த கட்சி தம்பின்னு? நான் வந்து தமிழக வெற்றி கழகம், எங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்களை பற்றி அதிகமாக பேசிட்டாருப்பா, அதனால உங்களை பற்றி பேசலையா இருக்கும். ஆனால் இன்னைக்கு எதிர்க்கிறது எல்லாரும் தான் எதிர்க்கிறோம், அதனால அவங்க வீட்டுக்கு போகிறது உறுதி, கவலைப்படாதுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
தமிழக வெற்றி கழக Vijay வந்து டார்கெட்டை பிஜேபி டிஎம்கே தான்.
நான் அதனால தான் தெளிவாக சொல்லிட்டேன், இது நடக்கிறது சட்டமன்ற தேர்தல் இல்லையா, நடக்கிறது அசம்பிளிக்கான தேர்தல். மாற்றம் எங்க வர வேண்டும்னா திமுகவில் தான் மாற்றம் வரணும். அதனால தம்பி Vijay இப்போ ஏதோ பேச்சுக்கு நம்ம திமுக மட்டும் சொன்னா நம்மளை யாரான்னு ஏதாவது நினச்சிக்குவாங்க. அதனால கொஞ்சம் எதுக்கு பிஜேபி இழுத்துக்கலான்னு இழுத்துக்கலாம உங்களோட எதிர்ப்பை திமுகவில் தீவிரமாக காமிக்க வேண்டும்ன்றது எனது கருத்து.
Amitshah காலில் விழுந்த பெண் முகத்தை மூடுவதற்கு கட்சி
அண்ணன் தெளிவா சொல்லிட்டாங்க, முகத்தை நான் தொடச்சிட்டு தான் வந்தேன் அப்படி. இப்ப கூட இப்ப என் வேர்க்குதுப்பா, ஒரு கர்ச்சீஃபை கொடுப்பாங்க இவங்க எங்க பொதுச் செயலாளர், தொடைப்ப உடனே பத்திரிகையாளர் முன்னால் இருந்து முகத்தை மூடினார் தமிழிசைன்னு அங்க வெளியே வந்தாச்சு, பார்த்தாச்சுன்னு வந்தாச்சு, போட்டோ வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன? இப்ப நான் நிஜமா தான் ஒரு கர்ச்சீஃப் நான் வந்து துடைக்கணும்னு நினைச்சேன். ஐயோ கர்ச்சீஃபெல்லாம் கொடுத்துறானுங்கப்பா, நான் தொடச்சேன்னு வச்சுக்கோங்க. முகத்தை மூடினார் தமிழிசை, எங்க பத்திரிகையாளர் முன்னால் வச்சு. என்னத்துலலாம் அரசியல் செய்யணும் இல்லையா? உங்களோட ஊழலை மறைங்க. 7 அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு. எனக்கு எல்லாத்தோட சிரிப்பு என்னன்னா, செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக ஒரு மாநாடு அளவிற்கு முப்பெரும் விழாவை நடத்தினார். அவர் நடத்துவாரு, எவ்வளவு நாள் வெளியே இருக்க போறாரு? யார் நடத்துறா? ஊழல் குற்றச்சாட்டு. அதே கேள்வி கேட்கிறேன், இந்த செந்தில் பாலாஜி மீது ஏன் வழக்கு போட்டீங்க? இன்னைக்கு அவரை பாராட்டுறீங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.